வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வீடியோ அப்லோட் பண்ணல. இன்றைக்கி பாருங்க வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இது வந்து டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலோட லிங்கு. டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே ஃபுல் டீட்டெயில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். அதாவது தனியாக வந்து மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு தனியாக வந்து சேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து நான் வந்து சொல்கிறேன். அதாவது கெஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனல் பார்த்தீங்கன்னா டிஆர்கேஎல் ரெண்டுக்கும் சேர்த்து மிஷன் நம்பர் அதுக்கப்புறம் ரிசல்ட் ரெண்டுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வேணுன்றவங்க ரிசல்ட் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அது ஃப்ரீ தான். மெயின் சேனலில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா மெயின் சேனலில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் மெ மெயின் சேனல்லேருந்து நீங்கள் ரிசல்ட் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன். அதுலேயும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்பா. இன்னைக்கு பாருங்கள், பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குன்னா டியர் லாட்ரிக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு எட்டு ஆறு ஒம்பது ஆறு ஏழு எட்டு ஒம்பது எட்டு ஏழு ரெண்டு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு ஒம்பது ஆறு எட்டு ஏழு ஆறு ரெண்டு ஒம்பது ஆறு ரெண்டு ஏழு அஞ்சு எட்டு ஒம்பது அஞ்சு ரெண்டு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு ஏழு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக வீடியோ அப்லோட் பண்ணல. பழைய ட்ரிக்லேருந்து தான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு அதில் கிடச்சிருக்க வின்னிங் ட்ரிக்லேருந்து வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் உங்கள் கணக்கோடு இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. இல்லை அப்படின்னா நாளைக்கு இதுலேருந்து வின்னிங் கிடைக்கும்ல, அந்த ட்ரிக்லேருந்து நம்ம கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதனால் கொஞ்சம் உங்கள் கணக்கோட உங்கள் கெஸிங்கோட ஒத்து போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா ரிஸ்க் எடுக்க வேண்டாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு நாலு ரெண்டு ஒம்பது ஏழு நாலு ஏழு ஆறு ஏழு அஞ்சு ஆறு அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு அஞ்சு ரெண்டு நாலு ஒம்பது ரெண்டு ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு ஒம்பது ஏழு நாலு அஞ்சு ஏழு ஆறு ஒம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு ரெண்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். எட்டு மணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் அஞ்சு ரெண்டு அஞ்சு நாலு மூணு ரெண்டு மூணு நாலு ஒம்பது அஞ்சு ஒம்பது மூணு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது அஞ்சு ரெண்டு ஒம்பது அஞ்சு நாலு ஒம்பது மூணு ரெண்டு ஒம்பது மூணு நாலு ஏழு அஞ்சு ரெண்டு ஏழு மூணு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு அஞ்சு மூணுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கோம், நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனால நான் அதை வந்து சொல்கிறேன். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக வீடியோ அப்லோட் பண்ணல, கெஸிங்குமே எடுக்கலை. நம்ம வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா பழைய அந்த மூணு நாளோட வின் ட்ரிக்ஸு, அதாவது ட்ரிக்ஸில் வந்து மூணு நாளைக்கு உள்ள ரிசல்ட்டையும் போட்டு நம்ம அதில் கிடச்சிருக்க வின்னிங்கை வச்சு தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். திரும்ப எப்படி வருதுன்னு தெரில. இன்றைக்கி எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம நாளைக்கு வின் அதுலேருந்து இப்போ கிடச்சிருக்க நம்ம கொடுத்துருக்க கெஸ்ஸிங்லேருந்து வின்னிங் கிடைக்கிற கெஸ்ஸிங்லேருந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம கொடுத்தோம்னா நாளைக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஆறு ஆறு ரெண்டு ரெண்டு நாலு நாலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆறு மணி எட்டு மணி இந்த மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர் எட்டு எட்டு ஆறு ஆறு ரெண்டு ரெண்டு நாலு நாலு அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். உங்கள் கணக்கோடு ஒத்து போனால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பா, இல்லைனா ரிஸ்க் எடுக்க வேண்டாம். திரும்ப திரும்ப அதுதான் நான் சொல்கிறது. ரெண்டு நாளாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணல, நம்ம வந்து கெஸ்ஸிங் மட்டும் எடுத்திருக்கோம். ஏன்னா அது ஃபாலோ பண்ணோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக கொடுக்குற மாதிரி இருக்குது. ஃபாலோ பண்ணாமல் இருந்தோம்னா ட்ரிக்கை மட்டும் எடுத்தோம் அப்படின்னோம்னா அதில் பார்த்திங்கன்னா வின்னிங் கிடைக்கும், கிடைக்காமல் இருக்காது. சில நாள் கிடைக்கும், பாஸ் ஆகும், ஃபெயில் ஆகும். அந்த மாதிரி கரெக்டாக கொடுக்க முடியாது. அதனால வந்து நம்ம எந்த ட்ரிக்லேருந்து கொடுக்கணும் அப்படின்றது வந்து தெரியாமல் இப்போ கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி என்ன வின்னிங் கிடைக்குதோ அதை வந்து நம்ம நாளைக்கு ஃபாலோ பண்ணி போய் கொடுத்தோம் அப்படின்னோம்னா கொஞ்சம் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கோட ஒத்து போனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.